தளபதி தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றி
நாளைய முதலமைச்சர் தளபதி, நாளைய முதலமைச்சர் தளபதி, தமிழக வெற்றிக் கழகம், அண்ணன் விஜய் சரவணன், தலைவர் அண்ணன் நிஜாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் அலுவலக திறப்பு விழா தஞ்சை வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் வினோத்குமார் தலைமையில் நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் நிஜாம், பாபநாசம் சாகுல் ஹமீது, மத்திய மாவட்ட துணை செயலாளர் ராஜா, வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் சந்திரன், பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் விக்னேஷ், ஒன்றிய பொருளாளர் மோகன், ஒன்றிய இணை செயலாளர் லெனின், பாபநாசம் நகர தலைவர் உதயசூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தஞ்சை மத்திய மாவட்ட தலைவர் இரா விஜய் சரவணன் கலந்து கொண்டு பாபநாசம் சட்டமன்ற தொகுதி கட்சி அலுவலகத்தினை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். விழாவில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பன்னீர்செல்வம், பாபநாசம் தெற்கு ஒன்றிய மாணவர் அணி தலைவர் நவீன், ஒன்றிய வர்த்தக அணி தலைவர் செல்லப்பா, ஒன்றிய இளைஞரணி தலைவர் முகமது சித்திக், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் முகமது ரைசுதீன், ஒன்றிய பொருளாளர் கிஷோர், நகர இளைஞரணி தலைவர் முகமது ரியாஸ், நகர இளைஞரணி செயலாளர் பாலவிக்னேஷ், நகர இளைஞரணி பொருளாளர் சதீஷ், குடந்தை தொகுதி பொறுப்பாளர் வினோத், ஆலோசகர் முத்துராமன், தஞ்சை கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி, தஞ்சை மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ், பாபநாசம் தொகுதி பொறுப்பாளர் வெங்கடேஷ், திருவையாறு தொகுதி பொறுப்பாளர் ராஜ்மோகன், ஐயம்பேட்டை பொறுப்பாளர்கள் செல்லப்பா, சூர்யா, உள்ளிகடை கிளை பொறுப்பாளர் அரவிந்தராஜ் உட்பட தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். முடிவில் பாபநாசம் தெற்கு ஒன்றிய துணைத் தலைவர் தினேஷ் நன்றி கூறினார்.
ஆட்சி செய்து வந்த கழகங்கள் இந்த மக்களுக்கு தந்தது என்னவோ வேதனை மட்டும்தான். அந்த வேதனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு, துயரங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு ஒரு ஆபத்து காத்த ஐயனாரை போன்ற ஒருவர் வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே உழைப்பால், தன்னுடைய தொழில் திறனால், கலை ரசனை திறனால் தமிழகத்து மக்களை அல்ல உலகமெங்கும் வாழுகின்ற ரசிப்பு திறன் உள்ள அத்துணை பேரையும் மொழிகளை கடந்து தேசங்களை கடந்து ஈர்த்திருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள்.